நன்றியுரை வழங்குவதற்காக இலக்கிய ஆர்வலர் திரு லாரன்ஸ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தொடுவானம் கலை இலக்கிய பேரவையினுடைய இன்றைய நிகழ்வில் நன்றியுரைக்காக என்னை அமர்த்திய இந்த தொடுவானம் கலை இலக்கிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் இங்கே கலந்து கொண்ட புலவர் பெருமக்கள், கவிஞர் பெருமக்கள், எழுத்தாளர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றி. இந்த நன்றிக்கு உரித்தான இன்றைய தினம் விழா நாயகரான நமது முண்டாசு கவி மகாகவி சுப்பிரமணிய பாரதி அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றி. பாரதியினுடைய வாழ்த்தை வாழ்த்து பாடல், இந்த பாரதியினுடைய வாழ்த்து பாடலை முதல் முதலாக சாந்தி அண்ட் சாந்தி என்று அழைக்கப்படுகின்ற சாந்தி மற்றும் சாந்தி பிரபு அவர்களையும் அவர்களது குரலில் இந்த பாரதியினுடைய வாழ்த்து அருமையாக பாடப்பட்டு இந்த விழா ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வரவுரை வரவேற்புரை செய்த நமது சையது முகமது ஷரீப், கருவூலத்துறையினுடைய ஓய்வு பெற்ற அதிகாரி, அவர் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையுமே சிறப்பாக வரவேற்றார். அனைவரையுமே ஒருத்தரை கூட அவர் விட்டு வைக்கல. அருமையாக வரவேற்று அந்தந்த இருக்கையிலே கட்டி போட்டபடி இருக்கையிலே அமர வைத்த நமது சையது முகமது ஷரீப் அவர்களுக்கும் நன்றி. அடுத்ததாக கருத்து படையில், அந்த கருத்து படையில படையில முதல் முதலாக வந்த அண்ணாச்சி ஜி அல்பர்ட் அவர்கள் வந்து கருத்து படையில் படைச்சிட்டே அருமையாக அமர்ந்திருக்கிறார். எப்படின்னா, அவர் சொன்ன தேசிய கவி பாரதியை வந்து கம்பன், வள்ளுவன் இவர்களது கவிதையெல்லாம் இவர்களது எழுத்தெல்லாம் நம்மால் வாசிக்க பெற இயலவில்லை. ஆனாலும் இந்த முண்டாசு கவி பாரதி வந்ததன் பிற்பாடுதான் இந்த கம்பனையும் வள்ளுவனையுமே உலகத்துக்கு தந்தார். தந்தவர் யார் என்றா இந்த முண்டாசு கவி பாரதி. அவர்களது எழுத்து வேறு, இந்த முண்டாசு கவியினுடைய எழுத்து வடிவம் வேறு. ஏன்னா ஆணி அடித்தார் போல அப்படின்னு சொல்லுவாங்க. மனசுக்குள்ள ஆணி அடித்தார் போல ஒரு சொல்ல சொல்லணும். இப்ப நம்ம எல்லாமே பழகிட்டு இப்ப பேசிக்கிட்டு இருந்தோம், ரௌத்திரம் பழகு, அச்சம் தவி, நெஞ்சு பொறுக்குது இல்லையே அப்படின்னு அந்த சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் ஒவ்வொரு எழுத்துக்களுமே ஒவ்வொரு சொல்லாடலுமே வந்து நமக்கு ஒரு உணர்வு கொடுக்கும். அந்த மாதிரி ஐயா சொன்ன மாதிரி ஆஹ் பாடலை பாடி பாடி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு, அப்படின்னு செந்தமிழ் நாடகம் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படி பாடலை பாடி பாடி நமக்கு வந்து சிறப்புற செய்த நமது அண்ணாச்சி ஆல்பர்ட் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
அருட்தந்தையார் செல்வராசு அருட்தந்தையார் அவர்கள் வந்து பாரதியாருடைய ஆன்மீகத்தை பத்தி சொன்னார். ஆன்மீகத்தை பத்தி சொல்றது வந்து இன்னொரு ஆன்மீக பாதிரியாரை கொண்டு அழைச்சது சிறப்பு, அது சிறப்பான நன்றியும் கூட. ஏன்னா அவருடைய ஆன்மீகம் கத்தோலிக்கம் சார்ந்த ஆன்மீகமா இருந்தாலும் கூட சிவபெருமானையும் காளியையும் பராசக்தியையும், அதாவது அன்னை பராசக்திய பாரதி எப்படி பாடலாம் அப்படிங்கிற ஒரு தெல்ல தெளிவு. ஏன்னா இதெல்லாம் பாரதி எழுதின எழுத்துக்களை படித்ததனாலே வந்தது. கம்பனையோ வள்ளுவனையோ வச்சு படிக்கல, இந்த பாரதி எழுதி இந்த பாரதியினால காளியையும் பராசக்தியையும் இந்த சிவபெருமானையும் இப்படி வந்து தெய்வங்கள் அத்தனையுமே வெளிக்கொண்டு வந்ததும் அதனுடைய சக்தியையும் காணீர் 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 பாரீர் பாரீர் பாரீர்னு இலக்கியத்திலையும் அப்படி ஒவ்வொன்னா சொல்லி கொடுத்ததுலையும் இந்த ஆன்மீகத்தினுடைய இந்த தமிழ்நாடு, இந்த தமிழ் மொழி, இந்த இந்தியா அப்படிங்கிறதும் உணர்வு பூர்வமாக ஆன்மா, ஆன்மாக்குள்ள இறங்கக்கூடிய உள்ளம், உள்ளத்தினுடைய உடல், உடல் உள்ளம் ஆன்மா அப்படி இந்த மூன்றுலையும் கட்டி போட்டு அப்படி பாரதியினுடைய ஒரு அருமையான உளக்கோர்வையை நமக்கு ஏற்படுத்தி தந்ததுல நமது பாதிரியார் அவர்களுக்கு, தந்தையார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அதுலயும் விவேகானந்தருடைய சீடர் நிவேதிகா, நிவேதிகாவினுடைய நிவேதிகாவை ஆன்மகுருவாக ஏற்றுக்கொண்ட பாரதி, இந்த பாரதியினுடைய சொல்லாடலும் இந்த கருத்தியலும் அதை ஏற்றுக்கொண்டு இங்க கூடியிருக்கிற நாம் அனைவருமே பாரதியின் ஒருமித்த கருத்துக்கு ஒப்பானவர்கள் தான். அனைத்து கருத்துக்களையுமே நம்ம ஒத்துக்கிறோம். அப்படி சொன்ன நம்முடைய பாதிரியாருக்கு நன்றியோ நன்றி. அப்புறமா சாந்தி பிரபு அந்த அம்மா வந்து இதுக்கு முன்னாடி அவங்களுடைய பேச்சை கேட்டிருக்கேன். இப்பவும் வந்து அவங்க அருமையாக வளமையான அவங்களும் அதே தான் சொன்னாங்க. செல்லம்மா கிட்ட இருந்து அவங்க வந்து கத்துக்கிட்டதெல்லாம் சொன்னாங்க. செல்லம்மாள் செல்லம்மாள் சொன்னா எப்படி இருக்கும், இந்த கூடவே இருக்கக்கூடிய செல்லம்மாள் என்ன செஞ்சிருப்பாங்க, என்ன செஞ்சிருப்பாங்க, என்னென்ன கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு அழகா விலகி கொடுத்ததுல ரொம்ப நன்றி. இது வரைக்கும் கண்ணம்மா யாரு செல்லம்மா யாருன்னு ரெண்டு குழப்பம் நமக்கு. கண்ணம்மானா யாரு, செல்லம்மானா யாரு? கண்ணம்மாங்கிற ஒரு ஆளே இல்லைங்கிறதா உண்மை. செல்லம்மாள் தான். அதை பிற்பாடு வெளிப்படுத்த போதுதான் அதை செல்லம்மாளை தவிர்த்து கண்ணம்மாள்னு சொல்லி அதை நமக்கு படிக்க வச்சவங்க. அதனால செல்லம்மாள் மட்டும்தான், கண்ணம்மாள் கிடையாது அப்படிங்கிறதையும் இங்க நல்லா அருமையா அருமையா காட்சிப்படுத்துற விதமும் அவர்களுக்கும் மிக்க நன்றி.
தையலை உயர்வு செய்யு அண்ணாச்சி முத்துசாமி அண்ணாச்சி அண்ணாச்சி கவிதையிலே வந்து கவி புரண்டார் அப்படின்னு சொல்லணும். கவிதையிலே கவி புரண்டு நம்ம நல்லா கொஞ்ச நேரம் கட்டி போட்டிருந்தார், கொஞ்ச நேரம் கட்டி போட்டிருந்தார். ஒரு குரல்ல கட்டி போட்டிருந்தாரு. ஆனா அது கவிதைகள் வந்து ஓட்டம் வந்து எக்ஸ்பிரஸ் வேகத்துல கொஞ்சம் போன மாதிரியும் கொஞ்சம் பிரேக் அடிச்ச மாதிரியும் கொஞ்சம் போனதுனால நமக்கு அதிகம் வந்து நம்மளுடைய மனசுல கொஞ்சம் நிலைநிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதனால அண்ணாச்சி அவருடைய கருத்துக்கள் நலம் நலம் பயக்கும். அவர்களுக்கும் ஏகோபித்த நன்றிகள். நெடுஞ்சாலை நம்முடைய நெடுஞ்சாலை கவிஞர் அவர்கள் நெடுஞ்சாலை கவிஞர் அவர்கள் எங்க போனாலும் பேப்பர்ல எழுதி போட்டுருவாரு. கண்ணதா கண்ணதாசன் ஒரு திறமை என்னன்னா சொல்ற சொல்ல அப்படியே எழுதி போட்டுருவான்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க நெடுஞ்சாலை கவிஞர் வந்து அதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவர் எழுதி கொடுத்ததை அவர் சொல்ல வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு நோட்டீஸே கொடுத்துட்டாரு. நான் இதான் சொல்ல போறேன் படிச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் எழுதி கொடுத்துட்டாரு. அப்ப அவர் சொல்ல முன்னாடி நம்ம படிச்சுக்கிட்டோம். அதனால அண்ணாச்சி அவர்களுக்கும் ரொம்ப மிக்க நன்றி. மூக்குப்பொறி தேவதாசன் அண்ணாச்சி அவங்கள அவங்களை பத்தி சொல்லணும்னாக்கா ஏற்கனவே அவரை அறிமுகப்படுத்தி அவர் வந்து அவருக்கு வந்து எப்படி இன்னொரு நபர் நம்மளுடைய தொடுவானம் கலை இலக்கியத்தினுடைய நிர்வாகி எப்படி அவரை பிரமி பிரமிப்பாக அவரை கொண்டு போய் அவருக்கு விருதுகளை வாங்கி கொடுக்குற அளவுக்கு கொண்டு வந்தாரோ, அதே போல அவர் வந்து அவர் புத்தகத்திலிருந்து கொடுக்கக்கூடிய அவர் எழுதக்கூடிய எழுதக்கூடிய அந்த இதை கவிதையாக நமக்கு வச்சு காட்சி கொடுத்தாரு. அதுவும் சிறப்பு. அப்புறமா நம்ம ஆண்மை தவறேன்னு சொல்லி ஆண்மை வட்டாரத்துல இருந்து ஆண்மை தவறேல் அப்படின்னா என்னங்கிறத விளக்கத்தை, யார் ஆணா இருக்கலாம் யார் ஆணா இருக்கக்கூடாது எப்படி, அதாவது புத்தகம் படிச்சவங்க மட்டும்தான் தெரியும், கேட்டவங்களுக்கு தெரியாதுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. புத்தகத்தை வாசிச்சா மட்டும்தான் தெரியும், சும்மா காது உள்ள கேட்டா தெரியாது, அதை அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு தத்துவம் சொல்லுவாங்க. அதை வந்து முழுமையாக ஒரு ஆண் எப்படிப்பட்டவனா இருக்கணும், எந்த சபையில எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் அந்த அம்மா நல்லா அழகா சொன்னாங்க. அவர்களுக்கும் நன்றி. இதுல விடுபட்டது யாருன்னு தெரியலையே. பாரதியின் அக்னி குஞ்சு, அக்னி குஞ்சு யாரு? அதாவது நம்ம அப்துல் கலாம் சொன்ன மாதிரி அக்னி குஞ்சு யாருன்னா அது நான் தான், தற்கொலை பண்ண மாதிரி. அக்னி குஞ்சு யாரு? பாரதி தான் அக்னி குஞ்சு, அவர் தான் அக்னி குஞ்சுங்கிறத இந்த கருத்தோட்டத்துல தெளிவா நமக்கு சொல்லி முடிச்சாங்க. அந்த லோக உலகம்மாள் அவர்களுக்கும் நன்றி நன்றி. இந்த இடத்துல நண்பரும் எனது முன்னோடியுமான ரவி அவர்களுக்கு கலைஞர் ரவி என்ற பட்டத்தை வழங்கிய கலைஞர் என்ற பட்டத்தை வழங்கிய அண்ணாச்சி அவர்களுக்கும் மிக்க மிக நன்றி. இந்த நன்றி உரையை முடித்துக் கொள்ளும் போது நிறைய சொன்னாங்க. பாட்டு தலைவர் அண்ணா பால் சொன்ன மாதிரி பாட்டு தலைவர் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. பாரதியை பத்தி இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். படிக்க படிக்க அறிவு மட்டும் இல்லை, நம்மளும் அதன் போலவே வாழணும் போல ஆசையா இருக்கும். அதன் மூலமே யாரையும் எதிர்த்து பேசணும் போல ஆசையா இருக்கும். எந்த சட்ட திட்டங்களை எதிர்த்து பேசணும் போல ஆசையா இருக்கும். எதிர்த்து தான் பேசுறா என்ன அப்படின்னு இருக்கும். ஒரு வாழ தெரியாத ஒரு பெண்ணோ ஒரு வாழ தெரியாத மனிதனையோ அவன் கையை பிடிச்சு வாழ வச்சா என்ன அப்படிங்கிற ஒரு தைரியமும் வரும் நமக்கு. இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு வரையறை கோட்டுக்குள்ள தன்னை வச்சுக்கிட்டு அப்படித்தான் வாழ்ந்தார் கடைசி வரைக்கும். அதிலிருந்து நூறு அளவு கூட அந்த பாரதி வந்து மாறவே இல்லை. கடைசி வரைக்கும் சாகும் தருவாயில் கூட பதினாலு பேர் தான் இருந்தாங்கன்னு சொன்னாங்க. பதினாலு பேர் தான் அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் இருந்தாங்க. ஆனா மற்றவங்களுக்கு தகவல் தெரிஞ்சு அவங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே பாடி எடுத்து எல்லாம் அடக்க முடிச்சுட்டாங்க. அதன் பிறகுதான் ஒவ்வொருத்தருக்கா தெரியும். நம்ம பார்த்த இன்னொரு கருத்துல இந்த பாரதியினுடைய முகம், இந்த பாரதி இப்படித்தான் இருப்பாரு அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் பாரதிதாசன் சொல்றாங்க. அந்த பாரதிதாசன் தான் தான் இறக்க இவருடைய இறப்புக்கு முன்ன நாலு மாதங்களுக்கு முன்னாடி பாரதி நீ எப்படி இருக்கேன்னு விசாரிக்கும் போது நல்லா இருக்கேன்னு சொல்றாரு. நீ நல்லா இருக்கேன்னு ஒத்துக்க மாட்டேன், நீ போய் ஒரு புகைப்படம் எடுத்து எனக்கு அனுப்பி விடுன்னு சொல்றாரு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அப்போ ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் ஒரு ஸ்டுடியோல போய் இந்த போட்டோவை எடுத்து பாரதிதாசனுக்கு அனுப்புறாரு. அந்த பாரதிதாசன் அனுப்பக்கூடிய அந்த புகைப்படம் தான் நம்ம இன்னைக்கும் வச்சிருக்கிற முண்டாசு கவி பாரதி. பாரதிக்கு கோடான கோடி நன்றி, வணக்கம். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, இந்தியா வாழ்க. நன்றி, நன்றி, நன்றி.